ஏமா கவலைப்படுங்க நம்ம வாழ்க்கையே அணைஞ்சி போற விளக்கு மாதிரி இருக்கணும் கவலைப்படுது கவலைப்படாதம்மா உன் விளக்கு அணையாது ஏசப்பா அணைய விட மாட்டாரு மஞ்ச ஏரியில விளக்க பார்த்து இந்த விளக்கு எரியாது அணைஞ்சு போவோம் அப்படின்னு ஊர் உலகம் சொல்லுவோம் கே எண்ணெயா ஊற்றி திரிய தூண்டி விட்டு விளக்க பிரகாசமா எரிய விடுவாருமா மஞ்ச ஏரியில விளக்க ஏசப்பா அணைய விட மாட்டாருமா பைபிள்ல போட்டிருக்குமா பன்னெண்டு வருஷம் ஒரு பொண்ணு வியாதியா இருந்தா